நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக நெகட்டிவ் பண்ணுற வேலை தான் நடக்குது. அது ஏன் நடக்குதுன்னு எனக்கே தெரியல.
படம் அந்த ரிவ்யூக்கு போன ஒருத்தர் வந்து சூர்யாவை வந்து ஒருமையில் பேசி திட்டிட்டு போய் படத்தை படமாக பார்க்காம தனிப்பட்ட முறையில் அதுக்குன்னே தனியாக வச்சு ஏங்குறாங்க.
அதை ஒருத்தர் பதிவு பண்ணியிருக்காரு. நான் அது எனக்கு ரொம்ப கரெக்டாக பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இணையத்தில் ஒரு பதம் உண்டு, ஒருவர் இலக்காக வைத்து அவருக்கு எதிரான போலி கருத்துக்களை தொடர்ந்து பரப்புவது, அவர் என்ன செய்தாலும் கேலி செய்வது, அவரை ஆதரிப்பவர்களை மிரட்டுவது என டிஜிட்டல் குண்டர்கள் ஒரு குழுவாக செயலாற்றி ஒருவர் வாழ்வை முடக்குவதுதான் கேன்சல் கலாச்சாரம். இதில் சிக்கியிருப்பவர் நடிகர் சூர்யா. பட அறிவிப்பில் நெகட்டிவிட்டி துவங்கி விடுவார்கள். அவரோ ஜோதிகாவோ என்ன பேசினாலும் சர்ச்சை. ஒரு மதத்திற்கு எதிரானவர்களாகவே இவர்களை தொடர்ந்து நிறுவுகிறார்கள். இவரது தொழில், கருத்து சுதந்திரம், செயல்பாடுகள் என இவரை முழுவதுமாக முடக்க இரவு பகலாக வேலை செய்கிறார்கள். இதற்கும் இவர் அரசியலில் இல்லை. இவ்வளோத்துக்கும் பார்த்தீங்கன்னா இவர் அரசியல் இல்லை. ரசிகர்களை லைக் ஆயுதமாக இவர் பயன்படுத்துறதில்லை. அஜித் சொன்ன மாதிரி இல்லை. இவ்வளவு எதிர்மறைக்கும் தாக்குதலுக்குமாய் சூர்யா என்னதான் செய்தார்? தொடர்ந்து நல்லது செய்கிறார். அகரம் மாணவர்களை சிலரை சந்தித்திருக்கிறேன். அதில் ஜெகன் ஸ்பெஷல் புத்தகம் அதெல்லாம் சொல்கிறார் ஒருத்தர் சொல்லி. எந்த அளவுக்கு இவர்.